சதிகார கும்பலின் பிடியில் எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவையின் தலைவர் ஜெ.தீபா இருப்பதாக அவரது கணவர் மாதவன் குற்றம் சாட்டியுள்ளார். நியூஸ் செவன் தமிழின் துணிந்து சொல் வருவது வரட்டும் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசியபோது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இப்போ உங்கள் மனைவியை சுற்றி ஒரு கூட்டம் இருக்குன்னு சொன்னீங்க. அந்த கூட்ட கட்டுப்பாடு யார் கட்டுப்பாட்டில் இருக்காங்க?
கண்டிப்பாக ஒரு பெரிய சக்தியோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அந்த சக்தி வந்து யாருன்னு தெரியல,
எப்படி உங்களுக்கு தெரியாமல் இருக்கும்?
உண்மையாக தெரியலைங்க. அங்கே என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. என் மனைவி என் வண்டியில் ஏற விருப்பப்படுறாங்க. ஆனால் அதை என் வண்டியில் ஏற விடாமல் ஒரு வண்டியில் வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக அந்த வண்டியில் ஏற்றுறாங்கன்னா போலீஸு போலீஸ் தான் இந்த வண்டியில் தான் ஏறணுன்றாங்க.
யார் ஏற்றுற யார்? அப்படி ஃபோர்ஸ்ஃபுல்லாக போலீஸு. ம், அது யாருடைய வண்டி தெரில.
நான் என் வண்டி அங்கே இருக்குது, அது யார் வண்டி எனக்கு தெரியாது. இந்த வண்டியில் தான் ஏறணுன்றாங்க. அது கூட அந்த கூட இருக்க ஆளுங்களாம் இப்படி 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 போகிறாங்க.
உங்களால் தீபாவை நெருங்கி போக முடியல, ராஜாவால் எப்படி போக முடியுது?
ம்
அவர் எப்போ கூட இருக்கார், எப்படி முடியுது?
அவங்க
உங்களால் முடியாது, அவர் எப்படி போக முடியுது? அவரால்
இல்லை, அதுதான் சொல்கிறேன். அந்த ஃபோர்ஸ்ஃபுல்லாக அந்த சக்தி வந்து அவங்களுக்கு கொடுத்த இடம் அது.
காவல்துறை உங்களை அனுமதிக்க மாட்டேங்காங்க, அந்த அவங்கள அனுமதிக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், உண்மை உண்மை. ஏன்னா நானும் அவங்களும் ஒன்று சேர்ந்துட்டாக்கா அவங்களுக்கு என்ன பயம்னு தெரியல. ஒருவேளை ஒரு பயம் இருக்கலாம். நானும் அவங்களும் ஒன்று சேர்ந்தாக்கா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் எல்லாம் எங்கள் கூட வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு எங்களை பிரித்து வைக்கிறாங்க.